இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். விசுவாசிக்கிறவன் பதறான். ஏசாயா 28ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் அவர்களின் தாத்தா ஜேம்ஸின் குடும்பம் ஒரு பெரிய குடும்பம். ஆண்டவரை அதிகமாய் நேசித்ததினால் மிக குறைவான வருமானத்துடன் ஒரு ஏழை போதகராக வாழ்ந்து வந்தார். இவர் எந்த சூழ்நிலையிலும் சுவிசேஷத்தை அறிவிக்காமல் இருந்ததில்லை. ஒரு சமயம் இவர்களின் பால் கொடுக்கும் ஒரே ஒரு பசுமாடு இவர்களிடத்தில் இருந்த போதிலும் அது இறந்து போனது. தேவைப்பட்டால் 50 மாடுகளை கூட தேவன் தரவல்லவர் என்று ஜேம்ஸ் அப்பொழுது நம்பிக்கையுடன் கூறினார். அதே நாளில் அவர்களின் நிலையை அறியாத லண்டனில் ஒரு குழு போதகர்களின் கஷ்டங்களுக்கு உதவி செய்ய நிதி திரட்டியது. அவர்களின் பட்டியலில் உள்ளவர்களுக்கு கொடுத்து முடித்த போது இன்னும் அவர்களிடம் 5 பவுண்டுகள் எஞ்சியிருந்தன. ஒருவர் அதை ஜேம்ஸ் ஸ்பர்ஜனுக்கு அனுப்ப பரிந்துரைத்தார். மற்றொருவரோ 5 பவுண்டுகள் மட்டுமே அனுப்ப வேண்டாம், அதனுடன் இன்னும் 5 சேர்த்து அனுப்பும்படி கூறினார். பசுமாடு இறந்த மறுநாளே உயரிய இந்த பரிசு கிடைக்க தேவன் ஜேம்ஸ் ஸ்பர்ஜனுக்கு உதவி செய்தார். ஆம், என கருமையானவர்களே, கர்த்தர் நம் தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்கிறவர். அவர் வாக்குத்தத்தங்களை தந்து அதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்பதை இந்த நிகழ்வு எடுத்து காட்டுகிறது. தேவன் மீதான நம் விசுவாசம் ஜெபங்களில் மட்டுமல்ல, அவரின் நீதிக்காக பொறுமையுடன் காத்திருப்பதில் வெளிப்படுகிறது. நமக்கு அநீதி இழைக்கப்படும் போது அதற்கு நாமே பழி வாங்குவதற்கு பதிலாக தேவன் பார்த்துக் கொள்வார் என்று விசுவாசிக்க வேண்டும். நாம் செய்ய முடியாத ஒரு காரியத்தை முடிக்க மருத்துவர், வழக்கறிஞர் அல்லது வங்கி அலுவலரை நம்புகிறோம். ஆனால் உதவியற்ற சூழ்நிலையில் நாம் முற்றிலும் கர்த்தரையே விசுவாசித்து அவர் கையில் நம்மை ஒப்பு கொடுக்கும் போது நம்மை ரட்சிக்க அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். முதல் படியாக நாம் ரட்சிக்கப்படுவதற்கு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அடுத்தபடியாக நம் வாழ்நாள் முழுவதும் அவரையே பின்பற்ற வேண்டும். மேலும் மிக முக்கியமானது, இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவாகிய தேவன் மீது விசுவாசம் வைக்க வேண்டும். ஏனென்றால் நாம் உடைக்கப்படும் போதும், சோர்ந்து போகும் போதும், தோல்விகளின் போதும் அவர் நம்மை கைவிடாதபடி பாதுகாப்பார். நம் விசுவாசத்தின் தகப்பன் ஆபிரகாமை போல விசுவாசத்துடன் ஒருமனப்பட்டு ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய எல்லா தேவைகளிலும் நம் தேவன் ஒருபோதும் நம்மை தோல்வி அடைய செய்ய மாட்டார்.
நாம் வேதத்தில் வாசிப்பது போல் கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. நம் விசுவாசம் வார்த்தையில் மாத்திரம் அல்ல, நடக்கையிலும் வெளிப்பட வேண்டும். சிறிய கடுகு விதையைப் போல நமக்கு விசுவாசம் இருந்தால் நாம் பெரிய பிரச்சனைகளையும் கடக்க முடியும். நம்முடைய விசுவாசத்தின் அளவு என்ன என ஒவ்வொரு நாளும் நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். விசுவாசம் என்பது கண்ணுக்கு தெரியாததை பார்க்கிறதும், நம்ப முடியாததை நம்புகிறதும், சாத்தியமற்றதை பெற்றுக்கொள்வதுமாகும் என்று கோரி டென் பூம் அவர்கள் கூறியுள்ளார். விசுவாசம் என்பது ஒரு உணர்வு அல்ல, மாறாக எதிர்கால பாதை நிச்சயமற்றதாக தோன்றும் சூழ்நிலையிலும் தேவனை மாத்திரம் நம்ப தெரிவு செய்வதாகும் என்று தாவே வில்லிஸ் என்பவர் கூறியுள்ளார். ஆம் பிரியமானவர்களே, ஒரு தனிநபரின் விசுவாசத்தின் ஆழத்தையும் விசுவாசத்தில் அவர் கொண்டிருக்கும் அர்ப்பணிப்பையும் வெளிப்படுத்த தேவன் அவனை சோதிக்கிறார். இயேசுவின் மீது இருந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை வெளிப்படுத்த கானானிய பெண்ணின் விசுவாசத்தை இயேசு சோதித்தார். இயேசு ஆரம்பத்தில் அவளுடைய கோரிக்கையை புறக்கணித்தார். இரண்டாவதாக இயேசு தான் இஸ்ரவேலர்களுக்காக மட்டுமே அனுப்பப்பட்டதாக பதில் அளித்து அவளுடைய கோரிக்கையை மறுத்தார். மூன்றாவதாக அவர் தேவனின் ஆசீர்வாதங்கள் யூத மக்களுக்கு மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளன, உன்னை போன்ற புற ஜாதியினருக்கு அல்ல என்றும், மேலும் குழந்தைகளின் ரொட்டி மற்றும் நாய்களின் ஒப்புமையை பயன்படுத்தி இயேசு அவளை முற்றிலுமாக நிராகரித்தார். இப்படி நிராகரிக்கப்பட்ட போதிலும் இந்த கானானிய பெண் தன் வேண்டுகோளை விடாப்பிடியாக முன்வைத்தாள். ஏனென்றால் இயேசுவால் மட்டுமே தன் பிரச்சனையை தீர்க்க முடியும் என்பது அவளது அசைக்க முடியாத விசுவாசம். இப்படிப்பட்ட விசுவாசம் எல்லா சோதனைகளையும் ஜெயிக்க நமக்கு உதவுகிறது. யோபு சாத்தானால் சோதிக்கப்பட்டார். ஆபிரகாம் தேவனால் சோதிக்கப்பட்டார். சீஷர்கள் ஒரு காலத்தில் புயலால் சோதிக்கப்பட்டனர். நாமும் பல விதங்களில் சோதிக்கப்படலாம். ஆனால் தேவன் மீதுள்ள நமது உறுதியான விசுவாசம் இந்த சோதனைகளை ஜெயிக்க நமக்கு உதவும். சோதனைகளிலும் தடைகளிலும் நாம் கர்த்தரையே விசுவாசத்தோடு பற்றி கொள்வோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, எல்லா விதமான கர்த்தாவே இக்கட்டான சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, கைவிடப்பட்ட நிலைகளிலும் ஆண்டவரே எங்களுடைய விசுவாச மனிதர்கள் மீது அல்ல அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, உம்மால் எல்லாம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் எங்களுக்கு கர்த்தாவே ஸ்தோத்திரம் வாய்க்கும் என்பதை அறிந்து அப்பா ஆண்டவரே கானானிய ஸ்திரியை போல கர்த்தாவே உம்மை மாத்திரம் விடாப்பிடியாய் ஆண்டவரே பற்றி கொள்ளக்கூடிய கிருபைகளை விசுவாசத்தை என் தேவனீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.